கரெக்டாக 15 மாசத்துல அங்கே எலெக்ஷன் வருது. ஏற்கனவே இவரது மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. அடுத்த வாட்டி ஜெயிக்கலைன்னா மொத்தமாக நக்கிட்டு போயிடும். நக்கிட்டு போகிறது மட்டும் இல்லை, இவர் மேலே, இவர் குடும்பத்து மேலே அவ்வளோ கேஸ் இருக்குது. தான் ஒருவனின் பிரச்சனைகளை பூரா சமாளிக்கிறதுக்காகவே இவர் தொடர்ந்து போர்களை நடத்திக்கிட்டே இருக்கிறார். சூயஸ் கேனால் வழியாக போகிறாங்க பார்த்தீங்களா, அதோட சுங்கம் வசூலிக்கக்கூடிய சுங்க வரிகள் இருக்குல்ல, அது ஒரு ஆண்டுக்கு வந்து $10 ட்ரில்லியன் வருது. இந்த $10 ட்ரில்லியன் வரக்கூடிய இந்த வருமானத்தை இஸ்ரேலுக்கு கொண்டு வரணுன்றது தான் அவங்களோட பிளான். அப்போ அந்த காசா ஸ்ட்ரிப்புக்குள்ள நீங்க கப்பல் போற அளவுக்கு ஒரு பெரிய கால்வாயை வெட்டணும்னா காசா பகுதி மக்களை காலி பண்ணாதான் முடியும். அதுக்கு அவனுங்க பென் கொரியன் கேனால்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்டே வச்சிருக்காங்க. இதுக்கு தான் அமெரிக்கா ஃபண்டிங். நம்ம திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்ற நோக்கத்தோடு மட்டும்தான் இந்த வேலை நடக்குதே தவிர, அங்க தீவிரவாதத்தை அடக்கக்கூடிய வேலைகளோ, ஆயுதங்களை அகற்றும் வேலைகளோ, இல்லை ஆயுதம் இல்லாத பகுதியாக மாற்றக்கூடிய வேலைகளோ, இல்லை இந்த பணைய கைதிகளை மீட்கும் வேலையோ எதுவுமே நடக்கலை.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இஸ்ரேலுடைய அமைச்சரவை கூடி காசாவின் மீது போர் தொடுப்பது, காசாவை கைப்பற்றுவது, முழுவதுமாக இல்லை, காசா நகரத்தை மட்டும் கைப்பற்றுவது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய இராணுவ துணைத் தலைவர் வந்து அதுக்கு ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கிறார். இது வந்து ஒரு பேரழிவை தரக்கூடிய ஒரு நடவடிக்கை, நிறைய மனித உயிரிழப்புகள் ஏற்படும். நாம வந்து யாரை மீட்கணும்னு சொல்லி அங்க இவங்க பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய நபர்களை மீட்கணும்னு முயற்சி எடுக்கிறோம், அது கூட வெற்றிகரமாக நடக்கும்னு சொல்ல முடியாது. இது பெரிய ரிஸ்க், இது வேண்டாம் என்று மறுத்தும் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க?
இராணுவ பிரிவின் தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து போன ஆண்டுல இருந்தே அவர் வந்து நெத்தன்யாகுவோட செயல் திட்டங்களுக்கு அவர் ஆதரவு கொடுக்கறதா இல்லை அப்படின்ட்டார். அது வந்து ஒரு கோயாலிஷன் கவர்மெண்ட், அவருக்கு சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி வேற, கூட்டணி ஆட்சின்றதுனால மந்திரி சபையில இடம் கொடுக்கணுன்றதுக்காக தான் அவரை கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து கடந்த 1.5 ஆண்டுகளாக அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறார். ஆனாலும் நெத்தன்யாகு வந்து முடியவே முடியாதுன்னு அப்போ இருந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாருன்னு வைங்களேன். கடைசியாக ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகுதான் ஜனவரி மாசத்துல ஒரு இடைக்கால தடை மாதிரி போர் நின்னுது. அதுக்கப்புறமும் இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக அதெல்லாம் முடியாது, நான் ஈரான் மேலே சண்டைக்கு போவேன், நான் சிரியா மேலே சண்டைக்கு போவேன், நான் ஜோர்டான் மேலே சண்டைக்கு போகிறேன், லெபனான் மேலே சண்டைக்கு போகிறேன்னு தொடர்ச்சியாக இதை ஒரு சாக்காக சொல்லி போயிட்டே இருக்கிறார். முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1996 இந்த நெத்தன்யாகு பதவிக்கு வர்றாரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வர அவர் தான் இருக்கார். அதுதான் அதில் முக்கியமான விஷயம். அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ஒரு பர்சனல் சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பையன் வந்து அமெரிக்காவில் போய் ஏதோ ஒரு ஸ்ட்ரிப் கிளப்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறான். ஸ்ட்ரிப் கிளப்னா அந்த பெண்கள் வந்து ஆடைகள் இல்லாமல் நடனமாடுவது அந்த போன்ற இதெல்லாம் வச்சுட்டு இதை வச்சு நடத்திக்கிட்டு இருந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாகி இன்னொரு பையன் வந்து ஏதோ ஒரு ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஒரு ரிசார்ட்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி உள்ள போட்டோ புகைப்படங்கள்லாம் வந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாகி அவர் மனைவி வந்து சொன்னா நம்புவீங்களா, ஒரு வருஷத்துல மட்டும் வெளியே இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்காங்க ஹோட்டல்ல. எவ்வளவு 10 கோடி ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருக்காங்க.
ஒரு வருஷத்துக்கு
ஸ்விக்கி ஜொமேட்டோல ஆர்டர் பண்ண மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டது 10 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. அதாவது ஒரு பிரசிடென்ட் வீட்டில் சமையலுக்குன்னு ஒரு பெரிய குரூ இருக்கும். இப்போ நம்ம கவர்னருக்கே எவ்வளோ பேர் உள்ள சமையலுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் நாட்டோட பிரசிடென்ட்டு, அவருக்கு வந்து சமையலுக்கு ஆளா இல்லை. நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் உள்ள சாப்பாடை கேட்டால் கூட அங்கே சமைச்சு தர்றதுக்கு செஃப் இருப்பாங்க. அப்போ கூட அது எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு வெளியே இருந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ கொழுப்புன்னு பாருங்க. இது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அவர் பீர் மட்டும் தான் குடிப்பார். ஆனால் என்ன பண்ணுவார்னா, ஒரு பர்டிகுலர் ஹோட்டல் சொல்லி அந்த ஹோட்டலில் இருக்கிற பார்ல தான் போய் குடிப்பேன் அப்படிம்பாரு. இதில் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவன் எவ்வளோ பைத்தியக்காரன் ஆக்கியிருக்கான் இவன் பாருங்க. அவனை கூப்பிட்டு, மச்சான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து நீ சாப்பிடு, எங்கள் வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு. சரிடா, நம்ம பீர் தானே, பீர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்கிறான். அந்த ஹோட்டல் பார்ல தான் பீர் வாங்கணும்னு இருக்கான். இவனும் வேற வழி இல்லாமல் வாங்கி கொடுத்து கூட்டு போயிருக்கிறான். நீங்கள் கடையில் வாங்கினா அந்த பீர், நான் அப்போ சொல்றது, நான் சொல்றது வந்து 2000லன்னு வச்சிங்களேன். அதுக்கப்புறம் அந்த நண்பர்களோட எனக்கு தொடர்பு இல்லை. அப்போது டாஸ்மாக்கில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு பீர் 100 ரூபாய், அந்த பார்ல போய் வாங்கினீங்கன்னா 300 ரூபாய். நான் பீர் பார்சல் வாங்கிட்டு போறேன்னு சொன்னாலும் 300 ரூபாய் தான். அந்த 300 ரூபாய் அங்கே வச்சு சாப்பிட்றவங்களுக்காக அவன் கொடுக்குற ரேட்டு. அந்த 300 ரூபாய்க்கு பார்சல் வாங்கி கொண்டு போய் வீட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த கூத்தடிச்சிருக்கிறாங்க. என்னன்னு, இவங்களுக்கு சமையலுக்கு ஆள் இருந்தாலும் நாங்கள் போய் வெளியே தான் வாங்கி சாப்பிடுவோம்னா அவ்வளோ செலவு பண்ணி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட
ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை.
ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை, அளவுக்கு மிஞ்சிய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அரசாங்க பணத்துல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நெத்தன்யாவுக்கு கழுத்தை நெரிக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஆகஸ்ட்ல இருக்கிறோம். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், அதுல இருந்து இன்னொரு 12 மாதம் வச்சுக்கிங்க. அடுத்த வருஷம் அக்டோபர் மாதம் கரெக்டாக 15 மாசத்துல அங்கே எலெக்ஷன் வருது. ஏற்கனவே இவருக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. அடுத்த வாட்டி ஜெயிக்கலைன்னா மொத்தமாக நக்கிட்டு போயிடும். நக்கிட்டு போகிறது மட்டும் இல்லை, இவர் மேலே, இவர் குடும்பத்து மேலே அவ்வளோ கேஸ் இருக்கு. தான் ஒருவனின் பிரச்சனைகளை பூரா சமாளிக்கிறதுக்காகவே இவர் தொடர்ந்து போர்களை நடத்திக்கிட்டே இருக்கிறார்.
அதுவும் குறிப்பாக இந்த காசா மக்களின் மீது. அவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இவர்கள் நாடோடிகளாக திரிந்த போது அடைக்கலம் கொடுத்தது இந்த பாலஸ்தீன மக்கள். இன்னைக்கு அந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்ச உடனே அப்படி இப்படின்னு பேசி பிரிட்டிஷ்காரனை மண்டையை கழுவி எனக்கு தனி நாடு அங்கேயே பிரித்து கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுவே ஒரு அயோக்கியத்தனம். அந்த இதை பொறுத்துக்கிட்டாங்க மக்கள் அப்படின்னாலும் அதன் பிறகு அந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வருங்க. ஒரு லேடி சொல்லும், அழுவும், அழுதுகிட்டே சொல்லும், என்ன போ போன்னு சொல்ற, எங்க போக சொல்ற, இதுதான் என் வீடு, இதான் இங்கே தானே நான் விவசாயம் பண்றேன் அப்படின்னு ஒரு லேடி சொல்லும். ஒரு பழைய பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோ அது. அப்படி சொல்லி துரத்தி விட்டாங்க. அப்படி துரத்தப்பட்டு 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 மொத்த பாலஸ்தீன பகுதியில இப்போதைக்கு அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று இந்த காசா, இன்னொன்று வெஸ்ட் பேங்க்னு சொல்லக்கூடிய அந்த கருங்கடல் பக்கத்துல இருக்கக்கூடிய கரையில உள்ள அந்த பகுதி.
ஜோர்டான் ஒட்டி இருக்கிற பகுதி.
இந்த ரெண்டு தான் இருக்கு. இதை தாண்டி வேற எங்கேயும் கிடையாது. இப்போ இவனுங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நாங்கள் வந்து அந்த இடம் எங்களுக்கு வேணும், அந்த இடம் எங்களுக்கு வேணும்.
இல்ல வேணும்னு அவங்க சொல்லல. இப்ப ஏற்கனவே காசாவுடைய 86% israel கட்டுப்பாடுல தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட அங்க ஹமாஸ்ங்கிற ஒரு ஆயுத பிரிவு இருக்குது. இப்ப இதுலயே கூட 5 இலக்குகள் சொல்லியிருக்கிறாங்க அவங்க. ஹமாஸுடைய ஆயுதபாணியா இருப்பது என்பது இஸ்ரேலுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்குது. அப்போ தற்காப்புங்கிற வகையில வந்து அவங்களை ஆயுதமற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்பது ஒரு இலக்கு. அடுத்தது வந்து பணைய கைதிகளை வந்து மீட்க வேண்டியிருக்குது. 50 பேர்ல 20 பேர் இன்னும் இருக்கிறாங்க, அவங்களை மீட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காசாவையே ஆயுதம் இல்லாத பிரதேசமாக மாற்றுவது அப்படின்னு. அப்புறம் israel பாதுகாப்பின் கீழ் காசாவை கொண்டு வருவது. ஏற்கனவே 2005 வரைக்கும் அவங்க கட்டுப்பாடுல இருந்துச்சு, அதை விட்டுட்டு வந்ததுதான் தப்பு, மீண்டும் அதை கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அங்க ஆளும் சக்தியாக இருக்கக்கூடிய அமைப்பை வந்து மாத்தணும், அங்க வந்து ஹமாஸுடைய அதிகாரம் இருக்குது, புதிய சக்தியை வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வரணும்னு 5 இலக்குகளை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க.
அதாவது இந்த இலக்குகள்லாம் நிர்ணயம் பண்ணிட்டோம். இந்த ஹமாஸை யார் உருவாக்குனது? தானா உருவாச்சா? தானா உருவாச்சா? அதாவது போராளி குழுக்கள் தானாக உருவாவாங்க ஒரு உரிமை போராட்டம் அப்படின்னு. உதாரணத்துக்கு நமது ஈழத்து விடுதலைக்கு உருவான போராளி குழுக்கள் மாதிரி உருவாகும். இங்க ஹமாஸ் என்ற போராளி குழு உருவாகலை, உருவாக்கப்பட்டது. யாரால் உருவாக்கப்பட்டது? இஸ்ரேலால் உருவாக்கப்பட்டது. israel தான் இந்த ஹமாஸை உருவாக்குறாங்க. எதுக்கு? யாசர் அராஃபாத்துக்கு ஒரு மிகப்பெரிய உலகளாவிய அளவுல ஒரு செல்வாக்கு கிடைச்சது.
செல்வாக்கு இருந்தது
இந்திரா காந்தி வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா 1975 இல்லை 78ன்னு நினைக்கிறேன், அதுவரை இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கவே இல்லை. நம்ம இந்திய அரசாங்கம் இஸ்ரேலை ஒரு தனி நாடாக, சவரன் ஸ்டேட்டாக நம்ம அங்கீகரிக்கவே இல்லை. அவங்களுக்கு தூதரகம் வைக்கிறதுக்கே நம்ம இங்கே இடம் கொடுக்காம தான் இருந்தாங்க. இது நேரு பீரியட்லையும் சரி, சாஸ்திரி பீரியட்லையும் சரி, அப்புறம் இந்திரா காந்தி பீரியட்லையும் சரி. 75க்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்தப்போ தான் அந்த தனி நாடு அங்கீகரிக்கப்பட்ட நாடுன்னு நம்ம அங்கீகாரமே இந்தியாவில் கொடுத்தாங்க.
ஜனதா கட்சி வந்தபோது.
அப்போ அன்னைக்கு யாசர் அராஃபாத்தும் இந்திரா காந்தி எல்லாம் இருக்கிற போட்டோஸ் எல்லாம் நிறைய நீங்க பார்க்க முடியும். யாசர் அராஃபாத் உலக அளவில் எல்லார்ட்டையும் பேசி உலக அளவில் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்தாரு, பாலஸ்தீனத்துக்கு தனி விடுதலை வேணும் அப்படின்னு. ஆனா அவரை காலி பண்றதுக்கு தான் இவங்க இந்த ஹமாஸை உருவாக்குனது. ஆனா அவன் அன்னைக்கு நம்ம தப்பு செஞ்சிட்டோன்றதை இன்னைக்கு உணர்ந்துட்டான் அவன். அவர் செஞ்சது தான்டா கரெக்டு, நம்ம தேவையில்லாம அவருக்கு எதிராக சண்டை போட்டு நாசமா போயிட்டோம், நம்ம அட்லீஸ்ட் நம்மளோட உரிமையை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க இறங்கி இருக்கிறாங்க. முக்கியமான பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, சூயஸ் கேனால் தான் முக்கியமான பிரச்சனை. சூயஸ் கேனால் வர்றதுக்கு முன்னாடி இந்த மொத்த ஆப்பிரிக்காவும் சுத்திக்கிட்டு தான் எல்லா கப்பலும் போயிட்டு இருந்தது. அப்போ 1859 பிளான் பண்றாங்க, இந்த இடத்துல ஒரு கப்பல் போற பாதை உருவாக்குனா எப்படி நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்போ எகிப்து வந்து பிரான்ஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்போ அங்க இருக்க ஒரு பிரெஞ்சு கம்பெனி என்ன பண்ணுது, ஒருத்தர் தலைமையில ஒரு திட்டம் போட்டு ஒரு 10 ஆண்டுகள் அந்த வேலை நடந்து 1869 அந்த சூயஸ் கேனாலை திறந்துட்டாங்க. அதன் பிறகு இரண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு எகிப்து வந்து நாங்கள் தனி நாடுன்றப்ப அந்த சூயஸ் கேனால் எங்களுக்கு தான் சொந்தம், உங்களுக்கு கிடையாது போன்ட்டாங்க. இப்போ அந்த எகிப்து அந்த சூயஸ் கேனால் வழியா போறாங்க பார்த்தீங்களா, அதோட சுங்கம் வசூலிக்கக்கூடிய சுங்க வரிகள் இருக்குல்ல, அது ஒரு ஆண்டுக்கு வந்து $10 ட்ரில்லியன் வருது. சரியா? இந்த $10 ட்ரில்லியன் வரக்கூடிய இந்த வருமானத்தை இஸ்ரேலுக்கு கொண்டு வரணுன்றது தான் அவங்களோட பிளான். அவங்க பிளான் என்னன்னா, அந்த சூயஸ் கேனால் ஆரம்பிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்னதாக ஒரு ஜலசந்தி மாதிரி ஒன்று உள்ளே போகும். அந்த இடத்துல இருந்து தோண்டிக்கிட்டே வந்தோம்னா அது வந்து மறுபடியும் மத்திய தரைக்கடலில் சேரக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னா இந்த காசா ஸ்ட்ரிப் தான் இருக்கு. அப்போ அந்த காசா ஸ்ட்ரிப்புக்குள்ள நீங்கள் கப்பல் போகிற அளவுக்கு ஒரு பெரிய கால்வாயை வெட்டணும்னா காசா பகுதி மக்களை காலி பண்ணாதான் முடியும். அதுக்கு அவனுங்க பென் கொரியன் கேனால்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்டே வச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப நாளாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் அமெரிக்கா ஃபண்டிங், அந்த கால்வாயை போட்டுடலாம் அப்படின்னு. இவர்களது பொருளாதாரத்துக்காக, அதான் நம்ம பார்க்குறோம்ல, இந்த இடத்துல வந்து 4 வழி சாலை வருது, உங்க வயலெல்லாம் விட்டு போங்க அப்படின்னு. அந்த வயலை விட்டு போங்கன்னு சொன்னாலே நம்ம போராட்டம் பண்றோம். இவன் என்ன சொல்றான், நீ உன் நாட்டை விட்டே போயிரு அப்படின்றான். உலகம் முழுவதும் நாங்கள் வியாபாரம் பண்ணணும், அதுக்கு நாங்கள் ஒரு அதை நேராக சொல்லாம தான் இங்கே வந்து தீவிரவாத பிரிவு இருக்கு, ஆயுத பிரிவு இருக்கு, அதனால அச்சுறுத்தல் இருக்கு, இந்த பகுதியே வந்து பாதுகாப்பு இல்லாத பகுதி.
இல்ல, ஏற்கனவே ஹமாஸ் வந்து israel மீது தாக்குதல் நடந்துச்சு. அதன் காரணமாக இப்ப நீங்க 60,000 பேர் இன்னைக்கு காசாவிலே இறந்துருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பா இருக்குல்ல.
60,000 பேர் இறந்தது யாரு? யூதர்களா? ஹமாஸ் போர் தாக்குதல் நடத்தி 60,000 யூதர்கள் இறந்து போனாங்கன்னு சொன்னீங்கன்னா அவன் சொல்ற நியாயம் வந்து சரிப்பா, ஆமா, ஒரு போராளி குழுவால உன் நாட்டு மக்கள் ஒரு 60,000 பேர் செத்துட்டாங்க, அதுக்காக நீ அவன் மேல இப்ப நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னா அது ஒரு நியாயமான பேச்சு.
இல்ல, 50 பணைய கைதிகளை பிடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அதை ஒட்டி தானே போர் வருது.
50 பேருக்கு ஈக்குவலா 60,000 பேரை நீ கொண்டு இருக்க, நீ பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம்ல. ஹமாஸ் எப்போ இருந்து பேச்சுவார்த்தைக்கு வான்னு கூப்பிட்டு இருக்கான், கட்டார் சொல்லிட்டே இருக்கிறான், நான் ஏற்பாடு பண்றேன், நீ ஆளை கூட்டு வா, உங்க ஆளை கூட்டு வா, எங்க அவங்க ஆளையும் வரட்டும் அப்படின்னு சொன்னா அந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய ஒரு அரசியல் பிரிவு தலைவர் ஒருத்தர் இருப்பார்ல, அவரை இவங்க ஈரான்ல வச்சு போட்டு தள்ளுறாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இருந்த தலைவரை 2 வருஷம் முன்னாடி ஈரான்ல வச்சு போட்டு தள்ளிட்டாங்க. அது மொசாத் தான் போட்டு தள்ளிச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஒரு தீவிரவாத பிரிவு வந்து ஒரு ஃப்ளைட்டை கடத்திட்டு போயிட்டான், 200 பேரை பிடிச்சி வச்சிருக்கிறான் பணைய கைதி அப்படின்னு சொன்னா, அந்த போராளி குழு வந்து எந்த நாட்டை சேர்ந்ததோ அந்த நாட்டு மேல படையெடுப்பாங்களா யாராச்சும்? பேச்சுவார்த்தை தானே நடத்துவாங்க. அவங்க முதல்ல பிடிச்சிட்டு போன 180 பேரை என்னவோ தானே, அதுலயும் ஒரு செட்டை விடுவிச்சிட்டாங்க. இப்ப கடைசியா மிச்சம் இருக்கிறது ஒரு 50 பேருன்னு சொல்றாங்க. அதுல ஒரு 20 பேர் உயிரோட இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன? காசா பகுதிக்கு வர வேண்டிய நிவாரண பொருட்கள் எதையும் உள்ள விட மாட்டேன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற. அங்க மக்கள் வந்து சோறு இல்லை, குடிப்பதற்கு சாதாரண நல்ல சுகாதாரமான தண்ணியே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மருத்துவமனைகள்ல சிறு குழந்தைகளுக்கு அது என்ன சொல்லுவாங்க, செடட்டிவ் இல்லாம ஆபரேஷன் நடக்குது. செடட்டிவ் மயக்க மருந்து கொடுக்காமல் காலை அகற்றும் அறுவை சிகிச்சை செய்யப்படுது. அந்த குழந்தை என்ன பாடுபடும், அந்த குழந்தைய பார்க்குற பெற்றோர் என்ன பாடுபட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, அன்னைக்கு இங்க ஒரு சின்ன வெட்டு, இதுக்கு அந்த லோக்கல் அனஸ்தீசியா கொடுக்குறான்னு அவன் ஊசி குத்தும் போதே எனக்கு வலி தாங்கலை. அதுவும் அந்த வலியை மரத்து போக செய்யறதுக்கு ஒரு ஊசி போடுறான், அந்த ஊசியோட வலி எனக்கு தாங்கலை. அப்ப அது ஒரு குழந்தைக்கு அந்த அளவுக்கு அந்த பகுதியை மனிதர்கள் வாழ தகுதியே இல்லாத ஒரு இடமா மாத்தி வச்சிருக்கிறாங்க. போர்க்களத்துல உனக்கு புல்டோசருக்கு என்னங்க வேலை? போர்க்களத்துல என்ன கொண்டு போவீங்க? டேங்கு ஆயுதங்களை கொண்டு போவீங்க. புல்டோசர் கொண்டு போறான். எதுக்கு? அந்த பில்டிங் எல்லாம் அரைகுறையா இடிஞ்சிருந்ததுன்னா அதை மொத்தமா இடிச்சு தரமட்டமாக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஷெல்டர் மாதிரி அவனா போய் உள்ள தங்கிடுவான் அப்படின்னு இடிச்சு தரமட்டமாக்குறாங்க. போர்க்களத்தில் நீங்க ஆயுதத்தை கொண்டு போறது ஒத்துக்க முடியும். அப்ப கூட இவங்க எந்த போர்க்களத்திலையும் தரைப்படையெல்லாம் கொண்டு போனதில்லை. தரைப்படை உள்ள போனதே கிடையாது. எப்போதுமே வான்வெளி தாக்குதல் மட்டும்தான். அப்படியே நேராக போக வேண்டியது, டம்மு டம்முன்னு குண்டை போட்டு அப்படியே போயிட வேண்டியது. அதுக்கப்புறம் என்ன பண்ண வேண்டியது? புல்டோசரை கொண்டு போய் மிச்சம் மீதி இருந்தாலும் இடிச்சு தள்ளுறது. அதாவது அவர்களது நோக்கம் வந்து ஹமாஸ் அவங்கள பிடிக்கணுமோ இல்லை அங்கே இருக்கிற பணைய கைதிகளை மீட்கணுமோன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த பகுதி வந்து மொத்தமாக மக்கள் வாழ எந்த விதமான ஆதாரமும் இருக்கக்கூடாது. பள்ளிகளோ கல்லூரிகளோ வழிபாட்டு தலங்களோ குடியிருப்பதற்கான வீடுகளோ எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ அங்கே இருக்க குடியிருப்புகள்லாம் வெறும் டென்ட் மட்டும்தான். அதையும் தாண்டி எகிப்து எல்லையில பல மாசமா இன்னும் அந்த நிவாரணப் பொருட்கள் நின்றுட்டு தான் இருக்குது. அவனை உள்ள விட மாட்டான். ஐநாவை சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்க இதுவரை 170 பேர் செத்துருக்காங்க, கொல்லப்பட்டார்கள். ஐநாவை சேர்ந்த பணியாளர்கள்னா அவங்க யாரு? பல நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க ஒன்றும் ஹமாஸை சேர்ந்தவங்க இல்லையே. ஒருத்தனுக்கு போராளின்னு பார்க்க, ஒருத்தனை பொறுத்தவரை தீவிரவாதின்றவன், இன்னொருத்தனை பொறுத்தவரை விடுதலை போராளி. ஸோ இவன் தன்னை விடுதலை போராளின்னு சொல்லிக்கிட்டாலும் நீ தீவிரவாதின்னு சொல்றன்றதை என்னால் ஏற்றுக்க முடியும். அமைதி பணிகளுக்காக வந்த ஐநா தொழிலாளர்களை ஏன் கொல்ற நீ? மருத்துவர்களை ஏன் கொல்ற? பத்திரிகையாளர்களை ஏன் கொல்ற?
இன்னைக்கு வர அந்த காசா பகுதிக்குள்ள israel செய்தி குழுவை தாண்டி வேற எந்த செய்தி பத்திரிகைக்காரனும் உள்ள போக முடியாது. இன்க்ளூடிங் அல் ஜசீரா வர போக முடியாது. அல் ஜசீராலாம் அவன் நிப்பாட்டி 2 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டான். அப்ப இப்போதும் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றது பூரா நொண்டி சாக்கு தான். இதை முதல் முறையாக பிரிட்டன் கண்டிச்சிருக்குன்றது வரவேற்கத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் சபை கண்டுபிடிச்சிருக்குது. இன்னும் பல நாடுகள்
ஐக்கிய நாடுகள் சபை எப்பவுமே கண்டிச்சு தாங்க இருக்கிறாங்க. 2023ல இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சப்போ கிட்டத்தட்ட 6 முறை ஐநா சபை கூடி 159 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் போட்டாங்க. அமெரிக்கா வீட்டோ பவர் வச்சு அந்த தீர்மானத்தை கேன்சல் பண்ணிடுச்சு. அமெரிக்காவோட செல்ல பிள்ளையாக மட்டும் israel இருக்கும் ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு அவங்க இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 6 முறை ஐநா சபை கூடி இஸ்ரேலை கண்டித்து israel மேல சாங்ஷன் பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானம் அமெரிக்காவோட வீட்டோ பவர்ல கேன்சல் ஆகுது. சவுத் ஆப்பிரிக்கா போய் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல கேஸ் கொடுக்குறாங்க. அந்த கேஸ்ல இன்டரிமா ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க, முதல்ல சண்டையை நிப்பாட்டு அப்படின்னு. israel அதெல்லாம் நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, எனக்கு என்ன, நான்லாம் கண்டுக்கவே மாட்டேன் போ அப்படின்ற மாதிரி அவன் அதை பத்தி கவலையே படவே இல்லை. அப்ப இது பூராமே முழுக்க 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 அமெரிக்காவோட சப்போர்ட்ல israel வந்து அந்த கால்வாய் போடக்கூடிய ஒரு திட்டத்துக்கு காரணமாக அதை உள் மனசுல வச்சுக்கிட்டு அந்த பகுதியில யாருமே வாழ முடியாத மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி அழிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்ற நோக்கத்தோடு மட்டும்தான் இந்த வேலை நடக்குதே தவிர அங்க தீவிரவாதத்தை அடக்கக்கூடிய வேலைகளோ, ஆயுதங்களை அகற்றும் வேலைகளோ, இல்லை ஆயுதம் இல்லாத பகுதியாக மாற்றக்கூடிய வேலைகளோ, இல்லை இந்த பணைய கைதிகளை மீட்கும் வேலையோ எதுவுமே நடக்கல.
அவங்க ஈரான் மீது தாக்குதல் நடத்தினாங்க, ஈரான் திருப்பி அடிச்சது. இப்போ ஈரானோட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சாச்சு. இப்போ ஜோர்டானோ அல்லது இதர நாடுகளோ அவங்ககிட்ட வந்து சண்டைக்கு போகல. இப்போ காசா வந்து அவங்க வந்து காசா பிரச்சனை ஒட்டி தான் எல்லா பிரச்சனையும் வருது. ஏற்கனவே ஈரானை தாக்குனது கூட ஈரான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஈரானை பலவீனப்படுத்திட்டா காசா வந்து அமைதியா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. இப்போ ஈரானை சமாதானப்படுத்த முடியாது. இருக்கிற ஒரே ஆப்ஷன் அவங்களுக்கு இதுதான் என்பதாக அவங்க வந்து தேர்வு செய்யறாங்க. இதுல வேற எந்த நாடும் தலையிடவும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ சீனாவோ ரஷ்யாவோ கூட அதுல தலையிடுமான்னு தெரியல, அமெரிக்காவுக்கு எதிராக கூட. அப்போ இது நடந்துதானே தீரும், வேற என்ன பண்ண முடியுங்கிற
இல்ல சீஸ் ஃபயர் அறிவிச்சதுக்கு அப்புறம் எப்படி மறுபடியும் சண்டையை ஆரம்பிப்பீங்க? சீஸ் ஃபயர்னு ஒன்று அறிவிச்சாச்சு, போர் நிறுத்த ஒப்பந்தம்னு ஒன்று போட்டாச்சு. அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை போட்டதுக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் அந்த ஒப்பந்தத்தை மீறினா தானே நீ திரும்ப சண்டையை ஆரம்பிக்கணும். இப்போ ஹமாஸ் தரப்புல இருந்து அந்த ஒப்பந்தத்தை மீறி ஏதாவது நடந்திருக்கா? ஒன்றும் நடக்கல. எல்லாம் சும்மா அப்படியே தான் இருக்காங்க. அப்படியே இருக்கும்போது நான் திரும்பவும் சண்டைக்கு வருவேன் அப்படின்னு சொன்னா இதுல எந்த நியாயமும் இல்லைல்ல.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் israel மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. இன்னைக்கு டெல் அவிவ்ல பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அங்கெல்லாம் என்ஜிஓக்கள் போராட்டம் நடத்துறாங்க, எதிர்கட்சிகள், துண்டு துண்டு அமைப்புகள், ஜனநாயக அமைப்புகள் எல்லாருமே களத்துல வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. மக்களின் உணர்வுக்கு மாறாக நெதன்யாகு அதை செஞ்சுட்டு மீண்டும் தேர்தலை வெற்றி பெறுவதற்கு இது எப்படி வாய்ப்பா இருக்கும்? இல்ல லாஜிக் இல்லாம இருக்கு.
தேர்தல் வராம போயிட்டா நல்லதுன்னு நினைக்கிறாரு அவரு. தேர்தல் வராம போயிட்டா நல்லது, பார்லிமன்றம் கூடி இப்ப இருக்கிற சூழல்ல தேர்தல்லாம் நடத்த முடியாதுங்க, இதை இன்னொரு 3 வருஷம் தள்ளி வைங்க அப்படின்னு கொண்டு வந்துடலான்றதுதான் அவரோட நோக்கமா இருக்குது. அதாவதுங்க, மக்கள் israel ஒரு பக்கம் காசா மக்கள் பரிதாபம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் israel மக்களும் பரிதாபம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்ப நம்ம அந்த கோவிட் டைம்ல அந்த ஒரு வருஷம் நம்ம எல்லாம் எப்படி அவஸ்தைப்பட்டோம் அப்படின்னு. 2020 ஆரம்பிச்சு 2021 வரையே அந்த கோவிட் ஃபேஸ் 1, 2, 3ன்னு நம்ம எப்போதுமே ஒரு பதட்டத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தோம் தெரியுமா? திடீர்னு மெசேஜ் வரும், கேட்டா அவர் இறந்துட்டாருன்னு. அடப்பாவி, அவன் என்னோட வயசு கம்மிடா, அவனையும் செத்துட்டானா அப்படின்னு அங்கங்க அந்த நியூஸை கேட்க கேட்க எவ்வளவு பதட்டம் இருக்கும். இந்த நோய் மரணத்தை கேட்கும் போது அவ்வளவு பதட்டம் நமக்கு வருதுன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. திடீர்னு அரசாங்கம் வந்து அறிவிச்சு போகும், இந்த சைரன் சத்தம் கேட்கும், சைரன் சத்தம் கேட்டா உடனே எல்லாரும் லைட் ஆஃப் பண்ணிட்டு இந்த இடத்துல போய் உள்ள போய் ஒளிஞ்சிக்கிங்க அப்படின்னு. ராத்திரி 2 மணிக்கு தூங்கிட்டு இருப்பான், அவ்வளோ பேர் மென்டல் ஆயிடுவாங்க. ராத்திரி 2 மணிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது சைரன் அடிக்கும், அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு, ஏ எந்திரி எந்திரி, சைரன் அடிக்குது சைரன் அடிக்குது, புள்ளைய தூக்கு, தண்ணி வேணா எடுத்துக்கோ, போர்வை வேணா எடுத்துக்கோ அப்படின்னு அவசர அவசரமா தூக்கிட்டு திரும்ப அந்த பங்கருக்கு ஓடணும். அப்புறமா ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து அறிவிப்பு வரும், இல்லை இல்லை இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. இது டெய்லி நடந்தால் எப்படி இருக்கும்? ஒரு கட்டத்தில் மென்டல் ஆயிடுவாங்க. எப்பா நீ செத்தாலும் பரவாயில்லப்பா, குண்டை போடனா போடு அப்படின்ற ரேஞ்சுக்கு கடுப்பாவானா ஆக மாட்டானா? அந்த ரேஞ்சில் தான் israel மக்கள் இருக்காங்க. israel மக்களும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க இந்த போர் பதட்டத்திலேயே நமக்கெல்லாம் போர்னா என்னாலே தெரியாது. போர்லாம் நம்ம பகுதிக்குள்ள வந்ததே கிடையாது. கடைசியா வந்தது முதலாம் உலக போர்ல வந்ததுதான். அந்த எம்டன் ஒரு கப்பல் வந்து சென்னையில குண்டு போட்டுச்சும்பாங்க.
ஹார்பர்ல கொண்டு போட்டு போயிடுச்சு.
அதுல வேடிக்கை என்னன்னா, முதல் உலக போர்ல சென்னையில மட்டும்தான் குண்டு போட்டாங்க. ரெண்டாம் உலக போர்ல சென்னையில மட்டும்தான் குண்டு போடல, மீதி எல்லா இடத்துலயும் குண்டு போட்டாங்க. அது ஒரு ஐரனிங்க. முதல் உலக போர்ல சென்னையில தான் குண்டு விழுந்தது, ரெண்டாவது உலக போர்ல சென்னையில மட்டும் குண்டு விழுவல. ஸோ இப்படி ஒரு கூத்தெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கீங்களேன். அது அந்த போர் சூழல், போர் பதட்டம்ன்றதெல்லாம் பார்த்தா தான் தெரியும். உயிர் வாழ்றது இது அடுத்த நிமிஷம் இருப்போமா இருக்க மாட்டோமான்ற மாதிரி ஒரு சூழலுங்க அது.
எப்போதுமே ப்ரெஷர், மன அழுத்தம், குழப்பம், பயம், பீதியிலே இருக்கணும்.
அப்ப அந்த பீதியில தான் israel மக்களும் இருக்கிறாங்க. இது எல்லாமே எதுக்காக நடக்குதுன்னா, நெதன்யாகுன்னு ஒரு தனி நபரின் நலனுக்காக இரண்டு தரப்பு மக்களுமே அவஸ்தையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நாம புரிஞ்சுக்கணும். இந்த ஆள் வந்து ஒரு லூசு, கண்டிப்பா திடீர்னு ஏதாவது ஒன்று பண்ணாலும் பண்ணி தொலைவான். இன்னைக்கு பேசியிருக்காங்க, நாளை மறுநாள் போக தான் பார்க்கணும் என்ன முன்னேற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு.
தொடர்ந்து அதோடைய அப்டேட் பேசலாம். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.